Mantravin Paarvaiyil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர், திருநங்கை சமூகத்துல அந்த மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முதல் தங்களுடைய குரலை கொடுக்கக்கூடிய திருநங்கை போராளி மந்த்ரா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. மந்த்ராவின் பார்வை நேயர் அனைவருக்குமே மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள். ஆஹ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நம்ம திருநங்கை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நம்ம சேனல் வந்து மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பா இருக்குன்றதை நான் இந்த சேனல் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். மந்த்ராவின் பார்வையில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் திருநங்கை சமூகத்துல முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் நம்ம இந்த சேனல் மூலியமா டெலிகாஸ்ட் பண்ணுவோம். என்னைக்குமே திருநங்கை சப்போர்ட்டும் திருநம்பிகள் சப்போர்ட்டும் மக்கள் சப்போர்ட்டும் ஆஹ் மந்த்ராக்கு தேவைன்றதை நான் இந்த சேனல் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன்.
திருநங்கை பப்பிதா ரோஸ் அவர்கள் சமீபத்துல ஒரு சேனல்ல பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய எல்லா சட்டவிரோத பிரச்சனைகளுக்கும் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜமாத் சிஸ்டத்தை எதிர்த்து தலைவிகளுக்கு எதிராக போராடிட்டு இருக்க சில திருநங்கை குழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் ஜமாத் சிஸ்டத்தை முழுக்க முழுக்க எதிர்த்து போராடிட்டு இருக்கவங்க யாரு அப்படின்னா அது நீங்க தான் அப்படின்னு. அப்ப அவங்க உணர்த்த வர்றது நீங்க தானா?
கண்டிப்பா நான் தான்மா. அவங்க உணர்த்த வந்தது நான் தான். அவங்க பேசுன அத்தனையுமே என்னதான். அதாவது பபிதா ரோஸ் அவர்களுக்கு பப்பிதா ரோஸ் அவர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்க என்ன பேச வரீங்களோ டைரக்டாவே என்னை வச்சு பேசுங்க, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ பேர் எவ்வளோ பேசிட்டாங்க, நீங்க என்ன புதுசா என்னை பத்தி பேச போறீங்க? பேசுறத டைரக்டாவே மந்த்ரா அவர்கள் சொல்லியே பேசுங்க, அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன் உள்ளுக்குள்ள உங்களுக்கு ஒரு பயம்? இன்டைரக்டா வரீங்க என்கிட்ட, டைரக்டாவே வரலாம். நான் டைரக்டாவே வரேன் பபிதா ரோஸ் அவர்களே. ஆஹ் என்னன்னா, அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது நாயக்கர்கள் அவங்கெல்லாம் இருக்கிறதுனாலதான் வந்து சில அசம்பாவிதங்கள்லாம் வந்து குறைஞ்சிருக்கு, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்றத வந்து நான் உணர்றேன். ஆஹ் அதுதான் உண்மையும் கூடன்றத வந்து இப்போ சமீபத்துல ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோல பேசியிருந்தாங்க. நான் கேட்கிறேன், ஃபர்ஸ்ட் பபிதா ரோஸ் அவர்களை நீங்க யாரு சென்னை விஷயத்துல பேசுறதுக்கு? உங்களுக்கு யாரு வந்து வெத்தலை பாக்கு கொடுத்து சென்னையில உங்களை வந்து கெஸ்டா அழைச்சாங்க பேச சொல்லி? சரிங்களா?
அவங்க சென்னை இல்லையா மேம்?
சென்னை கிடையாது, அவங்க வந்து ஆஹ் நம்ம தமிழகத்துல ஒரு மாவட்டம் சேர்ந்தவங்க. அந்த பபிதா ரோஸை வந்து ஆஹ் நான் வந்து நிறைய விஷயங்கள் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் இப்ப பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல அவங்க என்ன தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு நான் பேசுறேன்னா இதுக்கும் காரணம் அந்த பபிதா தான். நான் நானாவே தான் இருந்தேன், நீ நீயாவே இருந்திருந்தா இன்னைக்கு நான் உன்னை பத்தி பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. சரியா? நம்ம தமிழகத்துல மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு மாவட்டம் சொல்லி நம்ம திருநங்கைகள் வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க.
அந்த நாற்பத்தி ரெண்டு மாவட்டத்துல ஒரு மாவட்டம் தான் சென்னை அப்படின்றத நான் நிறைய ஊடகங்கள் மூலியமா நான் பேசியிருப்பேன். அப்படி இருக்கும்போது சென்னை தலைநகரம்ன்றதுனால தனிச்சு இருக்கு. மத்த நாற்பத்தி ஒரு மாவட்டங்களை வந்து தமிழ்நாடு சென்னை, தமிழ்நாடு சென்னைன்னு திருநங்கைகள் மத்தியில பேசப்படும். அப்போ சென்னைக்காரங்களாம் வந்து தமிழ்நாட்டு திருநங்கைங்க, சென்னைக்கார திருநங்கை இப்படிதான் பேசுவாங்க. அதனால தமிழ்நாடுன்னே சொல்ல வரேன். அதுக்கான டீட்டெயில் தான் இப்ப நான் கொடுத்தேன். ஆஹ் இந்த பபிதா ரோஸ நாற்பத்தி ஒரு மாவட்டமும் ஒதுக்கப்பட்டது. இவங்களை வந்து இந்த நாயக்கு சிஸ்டம்னு கிடையாது, இந்த ஜமாத்துக்குள்ளவே பபிதா ரோஸ தூக்கி எறியப்பட்டாங்க. அவளை வந்து ஒதுக்கப்பட்டாங்க. ஏன்னா அவ ஒரு அக்கிஸ்ட், ஒரு குற்றவாளி, ஆஹ் காவல்துறையால தண்டிக்கப்பட்ட ஒரு சிறை கைதி. அவளை வந்து ஆஹ் ஒரு கவர்மெண்ட் அதி அவளோட நோக்கம் அனைத்துமே கவர்மெண்ட் அதிகாரிகளாவே செலக்ட் பண்ணி பர்டிகுலரா போலீஸையே வந்து காவல்துறையே வந்து ஏமாத்துறான்னா அவ எவ்வளவு பெரிய ஜகத்தலா கில்லாடியா இருப்பான்றத பொதுமக்களும் பார்த்துக்கோங்க, திருநங்கைகளுமே உணர்ந்துக்கோங்க. ஆஹ் இன்னொரு வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா பபிதா ரோஸ் வந்து கூண்டாஸ் கைதியாக அவளை வந்து அழைச்சிட்டு போகும்போது அவ முகத்துல ஒரு கருப்பு துணி போட்டு கையில விலங்கு மாட்டிலாம் இட்டுன்னு போவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு முதியோர், ஒரு வயசான ஒரு மூதாட்டி, ஒரு பாட்டியை வந்து அவங்களோட சொத்துக்கள் அபகரிச்சு ஏமாத்தி அதோட வழக்குலையும் அவங்கள வந்து கைது பண்ணியிருப்பாங்க. மீடியா டிவி சேனல்கள்லயே நியூஸ்லயே வந்தது இதெல்லாம். சன் நியூஸ், பாலிமர் நியூஸ், தந்தி டிவின்னு சொல்லி நிறைய சேனல்ஸுங்களை வந்திருக்குது. இதெல்லாம் வந்து
இல்ல மேம், இப்போ நீங்க சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நானும் ஊடகங்கள்ல பார்த்திருக்கேன். இவ்வளவு விஷயமும் தெரிஞ்சிருந்தும் யூடியூப்ல பிரபலமா இருக்கக்கூடிய சாமுண்டி மலைக்கா அவர்கள் இப்ப அவங்கள ம மகளா தத்து எடுத்திருக்காங்களே.
அதோட ரீசன் நான் சொல்றேம்மா. இப்போ நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் திருப்பவும் பபிதாவை வந்து நான் கண்டினியூஸ் பண்றேன். அதாவது சாமுண்டி மலைக்கான் மட்டும் கிடையாதுமா, சென்னையில இருக்கக்கூடிய இந்த ஆஹ் இருபத்தி ஒரு நாயக்குகள் இப்ப குறைஞ்சி பத்தொன்பது நாயக்குகள், அதுலயும் இன்னும் ஒரு அஞ்சு பேர் குறைய போறாங்க. பத்தொன்பது பதினாலாக மாறப்போகுது. அந்த நாயக்குகள் வந்து வேற வழி கிடையாது, வேற கெதி கிடையாது. இவங்க போய் நாடுறதுக்கு, இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு யாருமே முன் வரல. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி பபிதா காலில் போய் இவங்க விழுந்திருக்காங்க. இதுதான் இதுல இருக்கக்கூடிய உண்மை. அதாவது பபிதா நல்லவ கிடையாதுன்னு சொல்லி நாற்பத்தி ஒரு மாவட்டம் தூக்கி எறிஞ்ச ஒரு நபரை இவங்க இழுத்து பிடிக்கிறாங்கன்னா எனம் எனத்தோட போய் சேருது. இதுதான் உண்மை, சரிங்களா? இவங்க நல்லவங்க, நல்ல சிந்தனை உள்ளவங்க, நல்ல செயல்பாட்டுல இருக்கிறவங்க, திருநங்கைகளோட வாழ்க்கை தரம் மாறத்துக்கு பாடுபடுறவங்க, கஷ்டப்படுறவங்களா இருந்தால் இப்படி ஒரு அக்கீஸ்ட மத்த மாவட்டங்கள்ல ஒதுக்கப்பட்ட ஒரு திருநங்கைய இவங்க சென்னைக்குள்ள கொண்டு வருவாங்களா?
யோசிச்சு பாருங்க. அப்போ இவங்களுக்கு வேற வழி கிடையாது, சரியா? அப்போ பபிதா வந்து நல்லவளோ கெட்டவளோ, நம்ம பண்ணிருக்கிற போர்ஜரி விளையாட்டுகள்ல இருந்து நம்மள அவ காப்பாத்தினால்னா போதும் அப்படின்னு சொல்லி ஆஹ் சில விஷயங்கள்ல வந்து பபிதாவை உள்ள வலிக்கிறாங்க. பட் நீங்க பார்த்திருக்கலாம், இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கும் சென்னையில இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனைக்கு வந்து இவங்க யாரை போய் நாடுறது, யார் மூலியமா நம்ம சப்போர்ட் தேடுறது, எப்படி சென்னையோட மானத்தை காப்பாத்துறதுன்னு தெரியாம அப்போ இவங்களா வாலண்டரியா போய் பபிதாவை கூப்பிட்டாங்களோ இல்ல பபிதாவா வாலண்டரியா வந்து இவங்களை கூப்பிட்டாங்களோன்றது நமக்கு தெரியாது. பட் ஆக மொத்தத்துல அவங்கள வலிச்சு அதுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சாங்களாம். என்னன்னாக்கா ஆஹ் அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த கூடியவங்க வந்து இவங்களாண்ட மன்னிப்பு கேட்டாங்க. எந்த இடத்துல ஒழுகன்னு சொன்னாங்களா அந்த இடத்துல வாழுகன்னு சொன்னாங்க. இது அனைத்துமே வந்து பபிதாவால தான் நடந்தது அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டாங்க. அப்ப நான் கேக்குறேன், பபிதாவால இது அனைத்துமே நடக்குதுன்னா அப்ப சென்னையில இருக்கிற நீங்க பத்தொன்பது பேருமே எதுக்கு வேஸ்ட் பீஸுங்களா? கையால் ஆவாதுங்களா? உங்களோட கோழத்தனத்தை ஒத்துக்கிறீங்களா? நீங்க எல்லாம் ஒரு வடிகட்டின முட்டாளுன்றத ப்ரூவ் பண்றீங்களா? அந்த ஒரு திருநங்கையால இதை பண்ண முடியுதுன்னா அப்ப நீங்களே என்ன ஜீரோவா? குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுவீங்களோ? ஏமாந்து உங்க தலையில தான் மிளகா அரைப்பீங்களோ? இதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ நீங்க எதுக்குமே தகுதியா கிடையாதோ? எதுக்குமே உங்களுக்கு தகுதி கிடையாதோ? அப்போ உங்களுக்கே தகுதி இல்லைன்னும் போது உங்களெல்லாம் வழி நடத்துறாங்களே, வழி ஒரு மாலக்கு ஜி முன்னா, அந்த முன்னாக்கு அப்ப என்ன தகுதி இருக்கு? புரியுதுங்களா? ஒரு பெரியவங்க, ஒரு இருபத்தி ஒரு பேர் ராஜ்யம் கொண்டவங்க, சென்னையை ஆண்டவங்க, சென்னை வந்து தலைநகரம், அந்த தலைநகரத்தையே ஆண்ட ஆண்டவங்க அந்த மாலக்கு முன்னாஜி அவங்களாலேயே முடிக்க முடியாத ஒரு கதையை பபிதா ரோஸ் முடிச்சானா எதை சொல்லி முடிச்சா?
அப்ப அவர்களே மாலை காய்க்கிற வேண்டியதான்.
ஆக்கிக்கோங்க சென்னைக்கு பபிதா ரோஸை தூக்கி உட்கார வச்சுக்கோங்க மாலைக்குன்னு ஒரு ஒருத்தர் தலையில தூக்கி வச்சு ஆடுங்க டான்ஸ், யார் வேணான்றது? அப்ப இது வந்து உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த பத்தொன்பது பேருமே நல்லவங்க கிடையாது. இவங்க வாயை திறந்தால் மந்த்ரா அதுக்கு பதில் கொடுப்பாள். ஏன்னா மந்த்ரா கிட்ட இருக்கு. அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எதார்ச்சா நான் வந்து இவங்களோட ஃபைட் பண்ணும் போது ஆஹ் ஆயிரம் எவிடன்ஸுங்களை காமிச்சேன். இப்ப இந்த ஒன்றரை வருஷமா நான் இவங்களை கூட போராடி ஒரு யுத்தத்தை நடத்தும் போது எவ்வளோ எவிடன்ஸ், சொல்ல முடியாத எவிடன்ஸ், வெட்டு குத்து, கார் உடைச்சது, மண்டையை உடைச்சது, காலை உடைச்சது, அசிங்க அசிங்கமா பேசினது, கொலை பண்ண முயற்சி பண்ணது, ஆஹ் கொலை மிரட்டல் கொடுத்தது, இது போல எவ்வளோ எவிடன்ஸ் அப்படியே கொட்டி கிடக்கு என்கிட்ட. இப்ப சுத்தமா டோட்டலாவே இவங்க வந்து எதுவுமே பண்ண முடியல. பட் இதுல வந்து பபிதா ரோஸை வலிப்போம், பபிதா ரோஸை வச்சு நம்ம ஏதோ பண்ணோம்னா பபிதா ரோஸும் சரி நீங்களும் சரி ஒன்னும் பண்ண முடியாது.
ஏன்னா மந்த்ரா பேசுவது அனைத்துமே எவிடன்ஸோட பேசுறேன். மந்த்ரா கையில நல்லா பாருங்க, வளையல் தான் போட்டிருக்கேன். என் கையில விலங்கு போடல, சரிங்களா? என் முகத்துல கருப்பு துணி போட்டு கையில விலங்கு போட்டு என்னை யாரும் இழுத்துட்டு போல, சரிங்களா? ஒரு அக்கிஸ்டோட என்ன கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க, அவ்வளவுதான் நான் வந்து சொல்ல முடியும். ஒரு நல்லவங்க கிட்ட போய் நீங்க வந்து உங்க கஷ்டத்தை சொல்றீங்கன்னா அந்த நல்லவங்க உங்களுக்காக வந்து பேசுறாங்கன்னா நானும் கூட சில இதெல்லாம் யோசிக்கலாம். பரவாயில்ல, இவங்க திருந்ததுக்கு ஏதோ வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஏதோ கொஞ்சம் மாற்றம் இருக்கு, இவங்க திருந்தி இருக்காங்கன்னு நான் யோசிக்கலாம். பட் நீங்க போயிருக்கிறது யாருக்கிட்ட? ஊர் உலகமே அவங்கள பார்த்து சிரிக்கக்கூடியவங்க கிட்ட, சரிங்களா? அப்போ உங்களை எப்படி நான் நம்ப முடியும்? ஆஹ் சிரிக்கக்கூடிய ஒரு நபரை வச்சு நீங்க வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அவங்க ஒரு காமெடி பண்றாங்க, நீங்க ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதை பாக்குறவங்க நான் மட்டும் இல்லைங்க, அனைவருமே இதை பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க. ஏனால் மந்த்ராவை வந்து எந்த ஒரு சிறைக்கும் தள்ளல. நான் வந்து ஒரு கூண்டாஸ் கைதியா நான் வலம் வரல. என்னை வந்து யூடியூப் சேனல்ல மந்த்ரான்னு பேர் போட்டீங்கன்னா மந்த்ரா இந்த மக்களுக்காக நான் பண்ணிருக்கக்கூடிய சேவைகளும் நான் பண்ண போராட்டங்களும் நான் பட்ட வலி வேதனைகளுமே தான் அடுக்கடுக்கா உங்களுக்கெல்லாம் காட்டுமே கண்டி, மத்தபடி என் கையில விலங்கு மாட்டி ஆண் போலீஸ் பெண் போலீஸ்னு என்னை வலிச்சுன்னு போறதெல்லாம் காட்டாது. அதெல்லாம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. நம்ம எங்க போறோம், யாருக்கிட்ட போறோம், எதை பத்தி பேச போறோம், யாரை நம்மளுக்கு சப்போர்ட்டிவா கூப்பிட போறோன்றதெல்லாம் நல்லா யோசிச்சு பண்ணுங்க. திரும்பவும் நான் சொல்றேன், உங்களுடைய முட்டாள்தனத்தினால மத்தவங்களை வந்து மாட்டி விடாதீங்க. இது சென்னையில இருக்கிறவங்களுக்கோசம் சொல்றேன். நிறைய வீடியோஸ் பபிதா அதை வந்து நான் கண்டினியூஸா ஒரு அஞ்சாறு வீடியோஸ் போடுறேன், எல்லாருமே பாருங்க. இப்படியா கொண்ட சிறை கைதி பபிதா என்ன பத்தி பேசுறதுக்கு பபிதாக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது.
இல்ல நேரடியா தாக்காம மறைமுகமா அவங்கள தாக்கி பேசிருக்காங்களே, பயப்படுறாங்களா?
அதுதான் உண்மை. உனக்கு தைரியம் இருக்கு, ஆஹ் பேசக்கூடிய வல்லமை இருக்கு, நீ பேசுறதுல நியாயம் இருக்கு, அர்த்தம் இருக்குன்னு நினைச்சினால் நீ தைரியமாவே என் பேரை சொல்லி பேசிருக்கலாம். சென்னையில ஒரு டீம், சென்னையில வந்து ஒரு சிலர் உருவாகி இருக்காங்க. ஆஹ் இந்த நாயக்கர்களை ஜமாத்தை எதிர்த்து வருவங்க எல்லாரையுமே வாங்க வாங்க நான் உங்களுக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வந்து அவங்க அவங்க கிட்ட ஏதோ சில பணத்தை வாங்கிட்டு சில வேலைகள்லாம் பண்றாங்கன்னு சொல்றியே. சென்னையில யார் உருவாயிருக்குது? இந்த மந்த்ரா மட்டும்தான். அப்ப நீ யாரு சொல்ற? உனக்கு பேசணும்னு நினைச்சா நீ டைரக்டாவே பேசலாம். நான் கேக்குறேன், சரி சென்னையில வந்து ஒருத்தவங்க உருவாகி இருக்காங்க, பேசுறாங்க, ஓகே. ஏமா பபிதா பபிதா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன செல்லம் பண்ண?
நானாவது இன்னிய வரைக்கும் என்னோட காணொலிகள் அனைத்துமே நேயர்களை பாருங்க, திருநங்கைகளை பாருங்க. ஒரு சில நேரங்கள் கூப்பிட வேண்டிய சூழ்நிலை, ஆஹ் அந்த மாலைக்கு முன்னா வந்து இப்ப வரைக்குமே நான் முன்னான்னு பேர் வச்சுதான் கூப்பிடுறேன்னா, நான் முன்னான்னு கூப்பிடுறேன்னா அதுக்கு பின்னாடி ஓராயிரம் அர்த்தம் இருக்கு. ஏன்னா அவங்களால நான் பாதிக்கப்பட்டவோ, என் கையை ஓடி காலை ஓடி அவன் வீடெல்லாம் அடிச்சு ஓடி அவன் ஏரியாவே தேரும் திருவிழாமா இருக்கட்டும்னு சொன்ன அந்த ஒரு கோவத்துல ஒரு ஆதங்கத்துல இப்ப வரைக்குமோ நான் திருப்பி அவங்க கையை ஓடி காலை ஓடிலாம் சொல்ல, பட் பேரை விட்டு கூப்பிட்டு நிக்கிறேன். எனக்கு அது ஆறாத ஒரு வழி. அவங்க என்ன எனக்கு ஆறுதல் கொடுத்தாலும் அது எனக்கு ஆறாது. என் ஏரியால வந்து என்ன அசிங்கம் பண்ணது, எனக்கு பைத்தக்கார பட்டெல்லாம் கட்டுனதெல்லாம் எனக்கு ஆறாத ஒரு வழி. அதனால என்னால முடிஞ்சது முன்னா, வெள்ளை பானு, ஆஹ் ரஜினி இப்படி மாதிரிதான் நான் வந்து பேசியிருப்பேனே காண்டி யாரையுமே அவன் இவன் அவள் ஒரு நாயக்க வந்து நாய் நக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்க மாட்டேம்மா. அதாவது இப்போ அவங்க பேசி பேசுறாங்க, ஒரு திருநங்கை வந்து தன்னோட வருமானத்துக்காக வாழ்வாதாரத்துக்காக ஒரு பயங்கரமான ஒரு இடத்துல, அதாவது ஒரு திகிலான படம் பாக்குற மாதிரி இருந்தது பபிதா ரோஸ் பேசும்போது. ஒரு பயங்கரமான ஒரு இடத்துல கொடிய விஷம் கொண்ட பாம்புகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல, ஆஹ் மது பிரியர்கள்லாம் வரக்கூடிய இடத்துல ஆஹ் அவங்க போய் நிக்கிறாங்க. அப்போ அந்த வலி வேது அந்த கஷ்டம் எல்லாம் வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். அவங்க வாங்கிட்டு அந்த முந்நூறு ரூபாய் பணத்துக்காக இந்த மாதிரியான ஒரு பிச்சைக்காரங்கிட்டையும் போகணும், ஒரு மது பிரியர்கிட்டயும் போகணும், ஒரு ரவுடி கிட்டயும் போகணும். சில கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சு அவங்க நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு சம்பாதிக்கிறாங்கன்னு இப்போ பேசின பபிதா ரோஸ், இதுக்கு முன்னாடி நான் காமிச்ச வீடியோல பாருங்க என்ன இவங்க பண்றாங்க. இருநூறு ரூபாய் பிக்கு, ரெண்டு ரூபாய் பிளேடு, ரெண்டு பலூனு, அவ்வளவுதான் அவங்களோட முதலீடு. இவங்க ஒரு லைட்டை வச்சுட்டு போறவங்க வரவங்க எல்லாம் வா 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 வான்னு கூப்பிட்டு ஏமாத்துவாங்க. உள்ள இட்டுன்னு போயிட்டு காசு கேட்டு ஒரு நாலு ரவுடி பசங்களை வச்சு அடிச்சு பணம் புடுங்குவாங்க.
இப்படியே பேசிருக்கோம்.
ஆமா, இப்படியே பேசாத வீடியோல பாத்துருப்பீங்க. இப்படி பேசின பபிதா ரோஸ்க்கு திடீர் என்று என்ன மாற்றம் உங்களுக்குள், ஆஹ் எப்படி இது நடக்குது? எனக்கு இதெல்லாம் நீங்க பேசுறத பார்த்தோன்னுமே எனக்கு என் உடலெல்லாம் சிலுக்குது பப்பிதா, சிலுக்குதுமா. எப்படி உனக்கு இவ்வளவு பெரிய மாற்றம் வந்தது சொல்லுங்க? ரெண்டு ரூபாய் பிளேடு, இருநூறு ரூபாய் விக்கு, பத்து ரூபாய் பலூனுன்னு சொன்ன பபிதா இன்னைக்கு இந்த திருநங்கைகளோட வலியும் வேதனையும் ரவுடி மது பிரியர்கள்லாம் பேசுறீங்களே, யாரும் உங்களுக்கு திடீர்னு இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுத்தாங்க?
என்ன சொல்லி கொடுத்தாங்க? என்ன பெரிய பெரிய சூட்கேஸ்ங்க வந்துச்சோ? பபிதா, நீ யாருன்னு தமிழ்நாடுல சென்னையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். நீ என்ன வேலைக்கோசம் எதுக்கோசம் நீ இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு, சரியா? திருநங்கைகள் யாரும் ஒண்ணும் முட்டாள் கிடையாது. உன்னோட பேச்சுக்களை ம மயங்கி போயிட்டு பபிதா வாழ்க பபிதா வாழ்கன்னு கொடி பிடிக்க மாட்டாங்க, சரியா? நீ யாருன்னு எல்லாருக்குமே தெரியும் செல்லம், ஓகேவா? எது உண்மையோ நான் அதை தான் பேசிட்டு இருக்கிறேன். நீ பேசணுன்றதுக்காக எது எதையோ வச்சுலாம் பேசாத. நான் வந்துல முதல்ல உன்னோட கேள்விக்கு பதில் கொடுக்குற ஐடியா கூட எனக்கு கிடையாது. ஏன்னாக்கா நான் ஒருத்தரை பத்தி பேசுறேன்னா அவங்க அதுக்கு தகுதியானவங்களா இருக்கணும். நான் இப்ப வரைக்கும் இந்த நாயக்குகளை பத்தி பேசினா எனக்கு தகுதியானவங்களா அவங்கள நினைச்சேன் பேசினேன். என்னைக்கு உன்னை தூக்கின்னு வந்து உட்கார வச்சாங்களோ இவங்களும் தகுதியற்றவர்கள்ன்றதை நான் முடிவு பண்ணிட்டேன், சரியா? நான் பேசணும். இதுக்கப்புறம் நீ என்னை பத்தி எது ஒன்னாலும் பேசிக்கோ, என்ன ஒன்னாலும் பண்ணிக்கோ, வித் பர்மிஷன் நானே உனக்கு தரேன். பட் நீ பேசுற எதுக்குமே என் சைட்ல இருந்து பதில் வராது. ஏன்னாக்கா எனக்கு தகுதியானவள் நீ கிடையாது. அவ்வளவுதான், உன் கதை முடிஞ்சது, பினிஷ்ட்.
உங்களை மறைமுகமா தாக்கி பேசின உங்களுக்கு நேரடியான ஒரு பதிலடி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிமா.